வணக்கம். லண்டன் பாமுகம் மும்மத பாடலுக்காக குறும்பசிட்டிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தி நெறி கொண்டு பாரெல்லாம் பக்தி நெறியை பரப்பிக்கொண்டு நல்நிலையாக இருக்கும் மக்களுக்கு இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு வற்றாப்பளை கண்ணகம்மனுடைய பாடல் ஒன்றை உங்களுக்காக நான் இயற்றி மட்டமைத்து தருகின்றேன். நன்றி, வணக்கம். கடல் நீரில் விளக்கெரியும் கண்ணகையம்மா, கற்பு கனலாக கண்ணகையம்மா. கடல் நீரில் விளக்கெரியும் கண்ணகையம்மா, கற்பு கனலாக கண்ணகையம்மா. கோவலனின் துணைவியரே கண்ணகையம்மா, கோபாலன் தங்கையரே கண்ணகையம்மா. கோவலனின் துணவியரே கண்ணகையம்மா, கோபாலன் தங்கையரே கண்ணகையம்மா. பட்டமரம் துளித்து நிற்க கண்ணகையம்மா, பனித்துளியாய் பறந்தவளே கண்ணகையம்மா. பட்டமரம் துளித்து நிற்க கண்ணகையம்மா, நீயும் பனித்துளியாய் பறந்தவளே கண்ணகையம்மா. பணிந்து நின்று போற்றுகின்றேன் கண்ணகையம்மா, பணிந்து நின்று போற்றுகின்றேன் கண்ணகையம்மா. பாவி என்று இகழ்ந்திடாதே கண்ணகையம்மா, என்னை பாவி என்று இகழ்ந்திடாதே கண்ணகையம்மா. அங்கே கடல் நீரில் விளக்கெரியும் கண்ணகையம்மா, கற்பு கனலாக கண்ணகையம்மா. காற்றிலம்பு கை கொண்டாய் கண்ணகையம்மாய், கனலாக நின்றவளே கண்ணகையம்மன். காளியாக இருந்தவளே கண்ணகையம்மா, வணிகர் மகளா வந்தவளே கண்ணகையம்மா, வணிகர் மகளா வந்தவளே கண்ணகையம்மா. வைகாசி பௌர்ணமியில் கண்ணகையம்மா வளர்ந்தெடுத்து பொங்கல் வைப்பார் கண்ணகையம்மா. அங்கே வரலாறு படித்து நின்று நகையம்மா, உந்தன் பங்கு சத்தை துலங்க வைப்பார் கண்ணகையம்மா, உந்தன் பங்கு சத்தை துலங்க வைப்பார் கண்ணகையம்மா. கடல் நீரில் விளக்கெரியும் கண்ணகையம்மா, கற்பு கனலாக கண்ணகையம்மா. நன்றி, வணக்கம்.